தக்காளிலாம் எதுவும் இல்லாமல் மதுரை ஸ்டைலில் நல்ல ஒரு காரசாரமான kara chutney எப்படி செய்யலான்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து சூடான இட்லி தோசையோடலாம் தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal.
இப்போ பேனில் நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன்.
1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு வந்து நல்லா வெடிச்சு வரணும், இல்லைன்னா வந்து கசக்கிற மாதிரி ஆகிடும். கடுகு சேர்த்து சட்னி அரைச்சி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடுகு பொரிஞ்சு வர ஆரம்பித்த பிறகு ஒரு சின்ன கட்டி பெருங்காயம் சேர்க்குறேன். பெருங்காய பொடியாக இருந்ததுன்னா எப்போ சேர்க்குறேன்னு நான் சொல்கிறேன். அடுத்ததாக 5-6 வரமிளகா, ஒரு 3 காஷ்மீரி மிளகாய் சேர்க்குறேன், நல்ல ஒரு நிறம் கொடுக்குன்றதுக்காக. இது இல்லைன்னா பரவாயில்ல, காரம் இருக்காது அது. அடுத்ததாக ஒரு 30 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் பயன்படுத்தணும் கிடையாது, 2 பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி வரணுன்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், நிறைய சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு சிவந்த பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும், சட்னியும் சுவையாக இருக்கும். இப்போ ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பல்லாக இருக்குது. சின்ன பல்லு பூண்டாக இருந்துச்சுன்னா 15 பல் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக சிவந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க.
நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த பெருங்காய பவுடர் சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துங்க. பெருங்காய பொடி சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், சட்னி சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். ஸ்டார்டிங்லேயே சேர்த்திங்க அப்படின்னா கசப்புத்தன்மை தட்டும். நான் வந்து கெட்டி பெருங்காயன்றதுனால ஸ்டார்டிங்கில் சேர்த்துருந்தேன்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆற வச்சுருவோம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதங்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் பார்த்து சேருங்க. ஃபஸ்ட்டு தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க, ரொம்ப நிறைய சேர்க்காதீங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இது வந்து தாளிக்கலாம் எதுவும் வேண்டாம், அவ்வளோதான். இப்படியே சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். நல்ல சூடான இட்லியோட வச்சு பரிமாறினீங்கன்னா அவ்வளோ ஜம்முன்னு இறங்கும். நல்லா காரசாரமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.